கும்பம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். சூரிய பகவானுடைய உச்சத்தாலும் அவரோடு இணையக்கூடிய யோகாதிபதியாகிய சுக்கிரனுடைய இணைவும் அந்த லாபத்தை முறையாக அதிகமாக பெற காத்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை, அதாவது 21/4/2024 முதல் 27/4/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். உங்கள் ராசியிலே உங்கள் ராசிநாதன் சனி பகவானும், ரெண்டாம் இடத்திலே ராகு பகவானும் புத பகவானும், அவரோடு வருகின்ற செவ்வாய்க்கிழமை முதல் செவ்வாய் பகவானும் அமர்வார். மூன்றாம் இடத்திலே குரு பகவானும் சூரிய பகவானும், அவரோடு வருகின்ற வியாழக்கிழமை முதல் சுக்கிர பகவானும் அமைவார். அட்டமஸ்தானத்திலே கேது பகவானும், உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 8, 9, 10 ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் அமர காத்திருக்கின்றார். இந்த எட்டாம் இடம் என்று சொல்லும் பொழுதே சந்திராசிரமம் வருகிறது. உங்கள் ராசிக்கு ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமையில் சந்திராசிரம தினமாக அமைகிறது. பொதுவாக சந்திராசிரமோ வேதியோ இல்லாமல் இருந்தால் அந்த வாரம் நல்ல வாரமாக இருக்கும். இந்த வாரத்தில் துவக்கத்திலே உங்களுக்கு சந்திராசிரமம் தினம் வருகிறது. அதனால் கொஞ்சம் நிதானமாக இருந்துக்குங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்றாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் துவக்க நாள் 21/4/2024 ஞாயிற்றுக்கிழமைக்கு வளர்பிறை திரியோதசி திதியும் மாலை 6 மணி வரை உத்தர நட்சத்திரமும் அமிர்தயோகமும் கூடிய சுப முகூர்த்த நாளாக அன்றைய தினம் வருகிறது ஞாயிற்றுக்கிழமைக்கு. அன்று பிரதோஷமும் கூட. அந்த இனிய நன்னாளிலே மாமதுரையிலே அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய திருக்கல்யாண வைபவம் மிக சீரும் சிறப்புமாக நடைபெறும். அடுத்தபடியாக திங்கட்கிழமை, அதாவது 22/4/2024 திதி தேய்பிறை வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தசி திதியும் அஸ்த நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபமுகூர்த்த நாள். அன்னைக்கு சுபமுகூர்த்த நாள். அப்போ இந்த வாரத்தில் 2 முகூர்த்த நாள், ஒன்று ஞாயிறு, இன்னொன்று திங்கள். அந்த திங்கட்கிழமையில் காலையில் மாமதுரையில் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய திருக்கல்யாணம் நேற்றைய தினம் நடைபெற்று இன்றைய தினம் அம்மனும் அப்பனும் அம்மையும் திருத்தேரிலே பவனி வரக்கூடிய நிகழ்ச்சி தேரோட்ட நிகழ்ச்சியாக 4 மாசி வீதிகளிலும் நடைபெறும் மாமதுரையிலே.
அன்று மாலை அழகர் கோயிலே எழுந்தருளிய சுந்தராஜ பெருமானுடைய அவதாரமான ஸ்ரீ கள்ளழக பெருமான் மதுரைக்கு விஜயம் செய்யக்கூடிய நிகழ்ச்சியாகிய சிறப்பு வைபவ நிகழ்ச்சி அன்றைய தினம் நடைபெறும். அன்று இரவு 1000 பொன் சப்பரத்திலே மதுரையை நோக்கி வரக்கூடிய கள்ளழக பெருமானை பக்தகோடி பொதுமக்கள் எதிர்கொண்டு அழைக்கக்கூடிய எதிர் சேவை நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறும் திங்கட்கிழமைக்கு. அடுத்து 23/4/2024 செவ்வாய்க்கிழமைக்கு திதி பௌர்ணமி திதி, நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். பௌர்ணமினாலே நமக்கு தெரியும் கிரிவலம் செல்லக்கூடிய நாள். சித்திரையில் வரக்கூடிய பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி, சித்திரகுப்தனுடைய பிறந்த நாள். அந்த இனிய நன்னாளிலே உலகமே உயர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சியாகிய மாமதுரையிலே ஸ்ரீ கள்ளழக பெருமான் தங்க குதிரை வாகனத்திலே வைகை ஆற்றில் எழுந்தருளக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி அன்றைய தினம் நடைபெறும். காண கண் கோடி வேண்டும். அனைவரையும் மதுரைக்கு அன்போடு அழைக்கின்றோம். அடுத்து 24/4/2024 புதன்கிழமைக்கு தேய்பிறை பிரதமை திதியும் சுவாதி நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாள். அன்றைய தினம் இரவு மதுரையிலே ராமராயர் மண்டபப்படியிலே ஸ்ரீ கள்ளழக பெருமானுடைய தசாவதார நிகழ்ச்சிகள் நடைபெறும். அடுத்து வியாழக்கிழமை 25/4/2024 வியாழக்கிழமைக்கு தேய்பிறை துவிதியை திதியும் விசாகா நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய அந்த சுப நாளிலே காலையில் கள்ளழக பெருமான் மோகினி அவதாரம் பூண்டு பவனி வரக்கூடிய நிகழ்ச்சியும் பூப்பல்லக்கு நிகழ்ச்சியும் அன்றைய தினம் நடைபெறும். அடுத்து வெள்ளிக்கிழமை 26/4/2024 தேய்பிறை திருதியை திதியும் அனுச நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாளாக அந்த தினம் அமையும். அடுத்து இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை 27/4/2024 தேய்பிறை சதுர்த்தி திதியும் கேட்டை நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய ஒரு அருமையான நாளாக அந்த தினம் அமைய காத்திருக்கிறது. தேய்பிறை சதுர்த்தி என்பதனால் சங்கடகர சதுர்த்தியாக அந்த தினம் அமையும். கும்பராசி என்பதே இதுதான் இந்த வாரத்துக்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். பொதுவாக இந்த வாரத்தில் பண பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தனாதிபதியாகிய குரு பகவான் வளரும் பாவமாகிய மூன்றாம் பாவத்தில் அமர்ந்திருப்பதும் சுக்கிரனோடு இணைந்திருப்பதும் லாபத்தை தரும். கொடுக்கல் வாங்கலில் நிம்மதியான திருப்தியான நிகழ்ச்சிகள் நடக்கும். பண பலம் அதிகரிக்கும், மனபலமும் அதிகரிக்கும். யோகமும் லாபமும் இந்த நிறைந்த இந்த வாரத்தில் மன நிறைவான பொருளாதாரம் நிச்சயமாக கிடைக்கும்.
தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த வாரம் நற்பலன்கள் நிறைய கிடைக்கும். ராகுவோடு இணைந்த செவ்வாய் பெரிய லெவலில் உங்களுக்கு தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கான வாய்ப்பை கொடுப்பார். வியாபாரத்தில் முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பை வல்லமை கொடுப்பார். லாபங்கள் நிறைய கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் திருப்திகரமான வாரம். எதிர்பார்த்த பல நிகழ்ச்சிகள்லாம் லாபகரமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எல்லா விதமான பலன்களும் இந்த வாரத்தில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பணிச்சுமைகள் குறையும். வேலையாட்களால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். உங்களோடு சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இது எல்லாமே இந்த வாரத்தில் உங்களுக்கு நன்மையாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. யோக பலமான வாரம். மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த வாரத்தின் முதல் 2 நாட்கள் சுபமுகூர்த்த நாளாகவும் மறுநாள் பௌர்ணமியாகவும் இந்த வாரம் முழுவதுமே யோகமான வாரமாக அமையக்கூடிய காரணத்தினால சுபமங்கலத்தை பேசலாம், உறுதி செய்யலாம், இறுதி செய்வதற்கான வாய்ப்புகளாக கூட அந்த வாரம் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து மாணவ செல்வங்களுக்கு இந்த வாரம் விடுமுறை காலகட்டங்களால் அடுத்த வாரம் பார்த்துக்கலாம். உடல்நிலைகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக செலுத்திக்கங்க. பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலமாகும், மிகப்பெரிய லாபத்தையும் கொடுக்கும். கணவரால் மனைவிக்கும் மனைவியால் கணவருக்கும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். இறைபலம் உங்களுக்கு இந்த வாரம் நல்லா அருமையாக கிடைக்க போகுது. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கும் உத்தியோகம் செய்யக்கூடிய பெண்களுக்கும் திருப்திகரமான அல்லது எதிர்பார்த்த பல விஷயங்கள் லாபகரமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்தக்கூடிய அனைவருக்குமே யோகம் உண்டு. குறிப்பாக புத்திரபாக்கியத்தையோ அல்லது மனம் விரும்பிய வாழ்க்கையை எதிர்பார்த்து காத்தக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இந்த வாரம் சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுபமான யோகமான லாபமான இந்த வாரத்தை பயன்படுத்தினால் இனி வரும் காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல லாபமே நிச்சயமாக கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதத்தினால லாபங்கள் பரிபூர்ணமாக கிடைக்க இனிய நல்வாழ்த்துக்கள்.